தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. அளவிட முடியாத நன்மைத்தனங்களால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்வை பொறுப்பெடுக்கிறீரே, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. இரக்கத்தினால், வல்லமையினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் மூடி மறைத்துக் கொள்கிறீரே, நன்றி அப்பா. வாழுகிற தெய்வம், வாழ்வின் ஆசீர்வாதங்களை கொடுக்கிற தெய்வம், எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு செயல்படுகிறீரே, நன்றி செலுத்துகிறோம். பேரன்பு, பேரிரக்கம், பேராற்றல் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்படுகிறதே, நன்றி அப்பா. புதிய நாளை ஆசீர்வதிப்பீராக. புதிய நாள் புதிய வல்லமையாயிருப்பதாக. புதிய கிருபை எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருப்பதாக. புதிய ஆற்றலோடு, புதிய எழுப்புதலோடு நாங்கள் வாழ்வு நடத்த அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்துங்க. எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை பொறுப்பெடுங்க. எல்லா நிலையிலும் எல்லா விதத்திலும் உம்முடைய அன்பை மட்டுமே பிரதிபலிக்கிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. நீர் செய்த அற்புதங்கள் எண்ணில் அடங்காது என்று எடுத்துரைக்கிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றுவீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.